ஹாய்ங்க, புரட்டாசி மாத சாப்பாடு விரத சாப்பாடு என்னென்னு இன்றைக்கி நாலாவது சனிக்கிழமை என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சாப்பாடு விரத சாப்பாடு என்னென்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், பச்சரிசி சாதம் வடித்து வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்கள், தயிர் சாதம். சரிங்களா? இது வந்து சாமிக்கு படைக்கிறதுக்கு தயிர் சாதம், தயிர் தாளித்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், கோஸு, அடுத்தது பீன்ஸ் போட்டு பொரியல் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள். அதுக்கு அடுத்தது பருப்பு ரசம். ஓகேவா? பருப்பு ரசம். இது வந்து புழுங்கல் ரைஸு. சாதம் கொஞ்சமாக தான் பச்சரிசி சாதம் வடித்தேன். அதனால் புழுங்கல் ரைஸு வந்து குக்கரில் வச்சாச்சு. இன்றைக்கி லஞ்சு, இன்றைக்கி வந்து விரத சாப்பாடு எல்லாம் இவ்வளோ தான். வாங்க நம்ம வீட்டில் சாப்பிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.